அன்பிற்குரியவர்களே, பாதையில் இருக்கக்கூடிய மக்கள் நடமாடக்கூடிய இடங்களிலே இருக்கக்கூடிய அழுக்குகளையும் அவர்களுக்கு தொந்தரவு தரும் சம்சங்களையும் அவைகளை அவைகளை எடுத்து போடுவது அல்லது அவைகளை அப்புறப்படுத்துவது என்பதெல்லாம் ஒருபுறம் இருக்க, இன்று எம்மில் பலருடைய நிலைமை என்ன தெரியுமா? நானும் எனது வீடும் துப்புரவாக இருந்தால் போதும் என்று எல்லா அழுக்குகளையும் கொண்டு பாதையிலும் அங்குமிங்கும் கொட்டிவிட்டு செல்பவர்களை நாங்கள் நிறைய பார்க்கலாம், நிறைய பார்க்கலாம். எமது ஊரிலேயே ஒரு சுற்று சுட்டி வந்தால் சுற்றி வந்தால் பார்க்கலாம், எத்தனை இடங்களிலே பாதை ஓரங்களிலும் அடுத்தவர்களின் வெற்று காணிகளிலும் அங்கும் இங்குமாக கண்டபடி குப்பைகளை வீசிவிட்டு போகக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். பாதையை பாதையில் முடியுமான அளவுக்கு மற்றவர்களுக்கு வசதி வருவதற்கு, அவர்களுக்கு தொந்தரவில்லாமல் இருப்பதற்குத்தான் பழக வேண்டுமே தவிர, எத்தனை எத்தனை விடயத்திலே சுயநலத்தனமாக பொது நலன்கள் பாதிக்கும் விடயத்திலே எமது மக்கள் செயல்படுகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, குப்பைகளை அகற்றுவது என்பது அது இன்றைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை தான். அந்த பிரச்சனைக்கு அரசாங்கத்தின் ஏற்பாடுகள், அதற்கான நடவடிக்கைகள் எல்லாமே இருந்தாலும் நாம் எமது பக்கத்தில் ஒவ்வொரு மனிதனுடையதும் ஒரு பொறுப்பு தான். சுற்றுச்சூழல் பராமரிப்பு பாதுகாப்பு என்பதிலே ஒவ்வொரு மனிதனும் தனது பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். அதுவா அது சம்பந்தமான நகரசபையின் சட்டத்திட்டங்கள் இருந்தால் அவைகளில் நாங்கள் அக்கறை செலுத்த வேண்டும். அதற்கான சுத்தகரிப்புக்கு குப்பைகளை சேர்ப்பதற்கு வரக்கூடிய ஊழியர்களுக்கு நாம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அதே நேரத்தில் கண்டபடி குப்பைகளை அங்குமிங்கும் நாங்கள் எறியக்கூடாது. எறிவதனால் எல்லாம் உடைய நாய்களும் கண்ட பிராணிகளும் வந்து அதை அங்குமிங்கும் சிதைத்து நாரடித்து போவது போய்விடுவதையும் அதிலே மக்கள் நிறைய கஷ்டப்படுவதையும் நாங்கள் பார்க்கின்றோம் தானே. மதிப்புக்குரிய சகோதரர்களே, பொதுவாக பொதுவாக இது இயல்பானதுதான். இன்னும் ஒன்று மட்டுமல்ல, இது இன்னது இன்னது என்று தனித்து தனித்து சொல்லாவிட்டாலும் கூட, அப்படி இஸ்லாம் பலதை சொல்லியிருப்பதும் கூட இஸ்லாம் பொதுவாக சில விடயங்களை சொல்லி இருக்கின்றது. அஹிப்பலி அஹீக மா துஹிப்புலி நஃப்சிக, உனக்கு நீ உனக்கு என்று நீ எதை விரும்புகிறாயோ, உனக்கு நீ எதை விரும்புகிறாயோ அதை மற்றவர்களுக்கும் நீ விரும்பு. உனது வீட்டுக்கு அருகாமையில் யாராவது வந்து குப்பைகளை போட்டுவிட்டு சென்றால் உனக்கு எவ்வளவு கோபம் வரும், அதே போன்றுதான் மற்றவருக்கும் என்பதை நினைக்க வேண்டும். இப்படி சூழலை மாசுபடுத்துவது மட்டுமல்ல, அடுத்தவர்களுக்கு நோவினையையும் கொடுக்கக்கூடிய பழக்கங்கள் கட்டாயமாகவே தவிர்க்கப்பட வேண்டும்.